எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அகிலாண்டேஸ்வரியோட வார பதிகம் அப்படிங்கிற ஸ்லோக வரிசையில் திங்கக்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் வந்து தமிழில், தூய தமிழில் செய்யுள் வடிவில் இருக்கிறதுனால பாராயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப சின்ன ஸ்லோகம்தான். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, திங்கக்கிழமைக்கு சங்கப்புலவர் தமக்கொளியூட்டும் தனிப்பொருளே, இங்கு இப்பணிக்கே என் அங்கத்தை இட்டேன், எனக்கு இறங்கி சிங்கக்குருளை வடிவேல் முருகனும் சேர்ந்திருக்க திங்கட்கிழமை வருவாய் அருள்வாய் சிவசக்தியே. நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. இதை திங்கக்கிழமைகளில் வார வாரம் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். இதை வந்து 7 நாள் தொடர்ந்து 7 முறை அல்லது 7 நாள், அதாவது 7 வாரங்கள் கண்டினியூஸாக ஞாயிறுலேருந்து சனி வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். இதை வந்து விளக்கு ஏற்றும் போது சொல்லலாம், காலம்பரை எழுந்த உடனே சொல்லலாம், அப்புறம் அர்ச்சனை மாதிரி பண்ணியும் சொல்லலாம். இந்த மாதிரி நமக்கு எப்போ வேணாலும் இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். தினமுமே, அதாவது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்தந்த நாளுக்குரிய ஸ்லோகத்தை இந்த 4 வரி செய்யுளை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ரலாகவே அம்பாள் எல்லா ஸ்வரூபமும், அம்பாளோட ஸ்வரூபமும் ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். அதுலேயும் இந்த அகிலாண்டேஸ்வரியோட அருள் அப்படிங்கிறது அளப்பரியது. பொதுவாகவே நமக்கு ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னா அகிலாண்டேஸ்வரி அகிலாண்டேஸ்வரின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தோன்னா நமக்கு அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா அகிலங்களுக்கெல்லாம் நாயகி, அவளை விட்டால் வேறு இல்லை அப்படிங்கிற மாதிரியான பொருள் கொண்டது அது. அதுலேயும் இந்த 4 வரி பாடல் வந்து ரொம்ப அற்புதமானது. அதே சமயம் ரொம்ப பழைய சுவடிகள்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால இன்னும் நல்ல பழமை வாய்ந்தது, நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம அகிலாண்டேஸ்வரியோட வார பதிகத்தில் திங்கட்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்த்துருக்கோம். இனி வர பதிவுகளில் மற்ற நாளில் என்னென்ன ஸ்லோகம் சொல்லலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.